ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா முடவங்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த நாற்பத்தி மூணு ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை பன்னிரெண்டு லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா. இந்த இடம் இருக்கிறது குமரி மாவட்ட எல்லை காவல் கிணறு. அங்கிருந்து சுமாராக ஒரு இருபது இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு உள்பட தான் இருக்கும். இருபத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு கிணறும் ரெண்டு கிணறு இருக்குங்க. அதில் ஒரு கிணறு வந்து தண்ணி கம்ப்ளீட்டாக நல்ல நீரோட்டமாக இருக்கிறது. ஒரு கிணறு தண்ணி குறைவு. இபி சர்வீஸ் வந்து ரெண்டு இருந்திருக்குது. ஆனால் இப்போ ஒன்றில் தான் லைவில் இருக்குது. இன்னொன்று வந்து எடுத்து விட்டுருக்காங்க. முருங்கை வந்து ஏற்கனவே பயிரிட்டு அப்படியே அதை வந்து இப்போ விட்டுட்டாங்க, அதை விவசாயம் பண்ணாமல். அதனால முருங்கை வந்து கம்ப்ளீட்டாக உள்ள நிறைய நிற்கும். சுற்றிலுமாக உங்களுக்கு வந்து நல்ல விவசாயங்கள், தென்னந்தோப்புகள் இருக்குது. இடம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து பஸ் ரோட்டில் இருக்குதுங்க. பஸ் ரோடுங்கும்போது உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு எழுநூறு அடி எண்ணூறு அடி வரைக்கும் உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் விடும். அந்த அளவுக்கு ரோடு முகப்பு வந்து அதிகமாக இருக்கிறது. விவசாயம் செய்வதற்கு ஏற்ற இடம்தான். முக்கியமாக இதில் வந்து உங்களுக்கு இந்த லேண்டோட, அதாவது ஒரு முதலீடுகளுக்கு ஏற்ற ஒரு இடம்னு சொல்லலாம். ஏன்னா பஸ் ரோடு பாருங்கள், வந்து பஸ் ரோட்லேயும் வந்து ரோடு நல்லா கிளியராக இருக்குது. ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரே போனால் அணக்கரை போய் சேரும். மாநில நெடுஞ்சாலை வள்ளியூர்ல இருந்து மன்னார்புரம் வழியாக திருச்செந்தூர் போகக்கூடிய ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகும். இன்னொரு வே பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து லெஃப்ட் இடதுபுறமாக போனால் நான் சொல்கிற இந்த இடத்துலையும், வலதுபுறமாக போனால் மன்னார்புரத்தில் வந்து திசைநோல போகக்கூடிய அந்த மாநில நெடுஞ்சாலையுமாக போய் ஜாயிண்ட் ஆகும். ஸோ நமக்கு வந்து அந்த ஃபோர் வேலிருந்து ஒரு இருபத்தி மூணு kilometre Nagercoil Nellai four way, அதாவது காவல் கிணறு எல்கையிலிருந்து நீங்கள் முதலீட்டுக்காகவும் வாங்குறதா இருந்தாலும் இதை வாங்கிடலாம். இந்த ரோட்டோட ஃப்ரண்டேஜ் பாருங்க, முன் முகப்பில் வந்து மண் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் வெள்ளை கலர் அடிக்கும். உள்பக்கம் வந்து லேண்ட் இந்த நல்லா இது மண் வந்து நல்லா இருக்கு. முன் முகப்புலையும் பாருங்க, நான் வீடியோ எடுக்கிறேன் பார்த்துடுங்க. இந்த இடத்துலையும் நீங்கள் வந்து ஒரு டிராக்டர் விட்டு இந்த மண்ணை வந்து க்ளீன் பண்ணிட்டு நல்ல ஒரு தலைச்சத்து மிக்க அந்த இலைகள் இருக்கு பாருங்க, அதை வெட்டி போட்டு ரொட்டேட்டர் அடிச்சிட்டிங்கன்னா இந்த மண்ணோட தன்மை மாறிடும். ஏன்னா நாங்கள்